நிலவொன்று கண்டேன் விறுவிறுப்பான இளமை தொடர். பகுதி 1. மாலை நேர சூரியன் விடைபெற்று சென்ற அதே வேளையில் சந்திரன் மெல்ல தனது கடமையை செய்ய ஆரம்பிக்கிறான். அந்த இளம் சிவப்பான வானில் சற்று மேகங்களும் அலைந்து கொண்டிருந்தன. பறவைகள் கூடுகளை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தன. திருச்சி மாநகரம் சற்று உற்சாகமாக தனது வாரத்தின் இறுதி நாளை கொண்டாட தயாரானது. நகரின் சற்று தள்ளியிருந்த தஞ்சாவூர் சாலையில் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்த அந்த பிரபலமான சைவ உணவகத்தில் கூட்டத்தோடு கூட்டமாக வாசலில் தனது ஸ்கூட்டி பெப்பை நிறுத்துவதற்கான இடத்தை தேடி அலைமோதி கொண்டிருந்தாள் நந்தினி. அவளுடன் அவளது தோழி உமாவும் வந்திருந்தாள். உமா பைக்கில் இருந்த நந்தினியிடம், ஏய், நீ போய் முதல்ல நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள டேபிள் இருக்கான்னு பாரு. இடம் இருந்துச்சுன்னா உட்காந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. நான் எப்படியாவது பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே வர்றேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு பார்சலை வாங்கிட்டு வெளியில் போய் நிற்போம். ஆர்டர் வந்த உடனே கையில் வாங்கிட்டு கிளம்புவோம். உமா சொன்னதும் சரிடி என்று பரபரப்பான அந்த உணவகத்தின் உள்ளே சென்றாள் நந்தினி. உள்ளே போனவள் உடனே ஓடி வந்து உமாவிடம், ஏய், நம்ம டீம் எத்தனை மணிக்கு அசம்பிள் ஆகும்? நந்தினியை சுற்றி எப்போதுமே அவளது தோழிகளில் யாராவது ஒருத்தி உடன் இருப்பது வழக்கம். நந்தினியை பிடிக்காதவர்கள் என்று அவளை பொறுத்தவரையில் ஒருவருமே இல்லை. மேக்கப் இல்லாமலேயே அவள் எப்போதுமே அழகுதான். அவள் குளித்துவிட்டு சாதாரணமாக சிறு பின்னல் போட்டு கூந்தலை தளர்த்தி விட்டபடி ஒரு ரப்பர் பேண்டை போட்டிருந்தாள். காற்றில் முடி கன்னத்தில் பட்டு அடிக்கடி கண்ணை மறைத்தபடி அவள் அதை ஒதுக்கிவிட்டபடி உமாவிடம் பேசிக்கொண்டிருந்த அழகை ஒரு கணம் பார்ப்பவர்கள் சற்று நின்று பார்த்துவிட்டு செல்வார்கள் என்பதுதான் நந்தினியின் அழகு. நந்தினி மாதேஸ்வரி என்பதுதான் அவளது முழு பெயர். மாதேஸ்வரி என்பது அவளது தாய் வழி பாட்டியின் பெயர். அந்த பெயரையே அவளது அம்மா தனது மகளுக்கு பெயரின் பின்னால் சேர்த்து விட்டாள். நந்தினி மாதேஸ்வரி என்று அவளது தாயும் அவளது தாய் மாமன் உறவுகளும் அழைப்பர். அதே நேரம் தோழிகள் அவளை நந்தினி என்றும் சில சமயம் நந்து என்றும் கூட அழைப்பதுண்டு. இன்று கேரள ஸ்டைலில் பாதி வெண்மை கலந்த பாரம்பரியமான உடையில் அவள் மின்னிக் கொண்டிருந்தாள். அவளது தோழி உமா வெளிர் நீல நிறத்தில் ஒரு டிஷர்ட் ஒன்றும் ஜீன் ஒன்றும் அணிந்திருந்தாள். உள்ளே சென்ற நந்தினி ஒரு வழியாக இரண்டு பேர் அமரும் ஒரு இருக்கையை கண்டுபிடித்தாள்.
கையில் கொண்டு சென்ற தனது ஹேண்ட்பேக்கை வைத்துவிட்டு பார்வையில் தெரிகின்ற வாஷ் பேசனில் கை கழுவியபடியே தனது தோழிக்கு, வண்டியை எப்படியாவது பார்க் பண்ணிட்டு நேராக உள்ளவா, இடம் போட்டுட்டேன் சொல்லிவிட்டு டேபிளில் வந்து அமர, இந்த கை கழுவும் இடைவெளியில் ஒருவன் வந்து எதிரில் ஹாயாக அமர்ந்திருக்கிறான். திரும்பி வேறு பக்கம் பார்த்தபடியே, இந்த டேபிளுக்கு சீக்கிரம் வாப்பா என்றபோது ஒரு பேரர் அங்கே வேகமாக வருகிறான். அமர்ந்திருந்தவன், ஒரு நல்ல காஃபி, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், கசப்பு லைட்டாக தெரியணும், ஓகேவா, சீக்கிரம் கொண்டா. பரபரவென கையை கழுவியபடி எதிரில் டேபிளில் சேரில் வந்து அமர்ந்த நந்தினி எதிரே அமர்ந்தவனை பார்க்க, அவன் சிறிதளவும் தனக்கு எதிரில் அமர்ந்திருந்த நந்தினியை பார்க்காமல் ஏதோ யோசித்தபடி தனது ஆப்பிள் மொபைலை ஒரு முறை பார்த்துவிட்டு பிறகு வாசல் பக்கம் திரும்பியபடி ஒரு பார்வை பார்க்கிறான். அவனுக்கு மூன்றாவதாக இருந்த ஒரு டேபிளில் ஒரு 2 வயது பெண் குழந்தை டேபிளில் ஏறி உட்கார்ந்து கொண்டு அம்மாவிடம் சாப்பிடுவதற்கு அடம் பண்ணி கொண்டிருப்பதை இங்கிருந்தபடியே ரசித்தான். அந்த பெண் குழந்தையின் மீது அவளது அண்ணன் கீழே நின்றபடி தங்கைக்கு ஏதோ சொல்ல அதற்கு அந்த குழந்தையும் சிரித்து கொண்டிருந்ததை பார்க்கிறான். அவ்வப்போது குழந்தையின் தந்தையும் தாயும் சாப்பிட்டு கொண்டிருந்த தோசையும் மாலை நேரத்தில் வழக்கமாக வருகின்ற உளுந்து வடையையும் கிண்ணத்தில் வைத்திருந்த சாம்பாரில் பொட்டுக்கடலை சட்னியிலும் கலந்து ஊட்டி கொண்டு இருந்தார். அந்த குழந்தை அங்கிருந்தபடியே நந்தினியின் எதிரே அமர்ந்திருந்த அவனிடம் அவ்வப்போது பல்லை காட்டி சிரித்து கொண்டு பிறகு முகத்தை திருப்பிக் கொண்டு தந்தையிடம் உணவை ஊட்டி கொண்டிருந்தது. நந்தினி மனதில் சற்று கோபம் வந்தது. ஒரு பெண்ணை, அதுவும் அழகான பெண்ணை, பெண்கள் கூட்டத்திற்கே பிடிக்கின்ற அவளை சிறிது கூட கண்டுகொள்ளாமல் எதிரில் அமர்ந்திருக்கிறானே, இவன் என்ன ரசனை கெட்டவனா? இப்படியெல்லாம் கூடவா ஒருவன் இருப்பான் என்று மனதிற்குள் நினைத்தபடி தனது ஃபோனை எடுத்து உமாவிடம், ஏய், நான் தாண்டி நந்தினி பேசுகிறேன் என்றபடியே எதிரில் அமர்ந்திருந்தவனை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே உமாவிடம் ஃபோனில் பேசிக்கொண்டிருந்தாள். உமாவிடம் பேசும் சாக்கில் தனது பெயரை எதிரில் இருப்பவன் தெரிந்து கொள்ளும் பொருட்டு சொல்லிவிட்டு பிறகு பேச ஆரம்பித்தாள். ஏய், இன்னும் தான் பைக்கை பார்க் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இல்லை வீட்டுக்கே கிளம்பி போயிட்டியா? அப்போது உமா, ஏய் வெளியே வந்து பாரு, கொஞ்சம் கூட இடம் கிடையாது, காரெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டிகிட்டு இருக்காங்க, இப்போ தான் செக்யூரிட்டி ஒரு இடத்த பிடிச்சி கொடுத்துருக்கார். அப்புறம் என்ன நீ பேச ஆரம்பிக்கும் போது நான் நந்தினி பேசுகிறேன்னு சொல்கிற?
நீ எப்படி என்கிட்ட சொல்ல மாட்டியே? என்ன சம்திங் ஸ்பெஷல்? ஏய், ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நான் டென்ஷனில் இருக்கேன். ஏதோ பார்க் பண்ணிவிட்டு ஒரே நிமிஷத்தில் உள்ளே வந்துடுறேன். பரவாயில்ல பரவாயில்ல, ஒரே நிமிஷத்துலலாம் உள்ளே வர வேணாம், 5 நிமிஷம் கழிச்சே வா என்று உடனே ஃபோனை கட் செய்தாள் நந்தினி. வெளியே பார்க் பண்ணியபடியே உமா, என்ன இவ 5 நிமிஷம் கழித்து வர சொல்கிறா, என்னவா இருக்கும்? அவளுக்கு தெரியாமலேயே அது என்னன்னு பார்த்துட வேண்டியதுதான் என்று மனம் அலைமோத உமா வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வர அங்கே நந்தினி கடுகடுப்பாக அமர்ந்திருந்தாள். அப்போது பேரர் காஃபியை கொண்டு வந்து அவனிடம் தந்துவிட்டு செல்கிறான். அவன் காஃபியை எடுத்து கண்களை மூடியபடி ரசித்து காஃபி அருந்துவதை நந்தினி ஓரக்கண்ணால் பார்க்கிறாள். அவன் இளம் சிவப்பு நிறத்தில் பிரவுன் கலர் ஷர்ட் அணிந்திருந்தான். அதற்கு ஏற்றாற்போல ஆஃப் வெள்ளி நிறத்தில் ஜீன்ஸும் நல்ல கருப்பு நிறத்தில் கட்சுவும் அணிந்திருந்தான். சரியாக வாரப்படாத தலைதான் என்றாலும் கூட அதில் ஏதோ ஒரு அழகு அவளுக்கு தெரிந்தது. ஒரு வாரத்திற்கான தாடி வளர்த்திருந்தான். அதை முறையாக கட் செய்து பார்க்கும்படி இருந்தான். ஏதோ ஒரு பாடலை ஹம் பண்ணி கொண்டிருந்தான். எந்த சூழலிலும் எதிரில் இருந்தவளை பார்க்கக்கூடாது என்ற நிலையில் இருந்தானோ என்னவோ, துளி கூட அவன் இவள் பக்கம் திரும்பவே இல்லை. அங்கிருந்தபடியே மூன்றாவது டேபிளில் இருந்த அந்த பெண் குழந்தையை இப்போதும் கூட அவன் பார்த்து கொண்டு ரசித்து கொண்டும் இருந்தான். நந்தினி வாசலில் உமா வருகிறாளா என்பதை பார்த்தால் உமா வந்தது போல் தெரியவில்லை. ஆனால் அதற்கு முன்னரே உமா அவளுக்கு பின்புறம் உள்ள ஒரு டேபிளில் அமர்ந்து கொண்டு அங்கிருந்தபடியே நந்தினியை கவனிக்கிறாள். நந்தினியின் எதிரில் அமர்ந்திருந்த அவனை உமாவும் இங்கிருந்தபடியே பார்த்தாள். உமாவுக்கும் நந்தினியின் அதே சந்தேகம்தான் எழுந்தது. அழகு பொம்மையான தனது தோழியை திரும்பி கூட பார்க்காமல் ஒருவன் அமர்ந்திருக்கிறானே என்று ஆச்சரியப்பட்டாள் உமா. மெதுவாக உமா அவளது ஃபோனிலிருந்து நந்தினிக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் டைப் செய்தாள். என்ன ஆச்சுடி, என்ன மெசேஜெல்லாம் டைப் பண்ணிகிட்ருக்க, எங்கே தான் இருக்க நீ? நந்தினி ஃபோனுக்கு எதிர்முனையில் இருந்தபடி உமா, உனக்கு பின்னால் மூணாவது டேபிளில் தான் இருக்கேன், திரும்பி பாரு. அங்கே எதுக்குடி போய் உட்காந்துட்ருக்க? இங்கே ஒரு சேர் இழுத்து போட்டு பக்கத்தில் உட்கார வேண்டியது தானே? இல்லை இல்லை, நீ என்ன பண்ணுறேன்னு இங்கேருந்து பார்த்துட்ருக்கேன். இங்கே எதிரில் ஒருத்தன் என்னை கடுப்பேற்றுறாண்டி, சீக்கிரம் வாடி. வர்றேன் வர்றேன், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சரியான மண்ணு பாயலாக இருப்பான் போல இருக்கே. உமா ஃபோனை கட் செய்துவிட்டு நந்தினி அருகே ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார்கிறாள். என்னடி மூட் அவுட்டில் இருக்கியா என்று மெதுவாக நந்தினியிடம் காதருகே கேட்டாள். வீக்கெண்டு டெட்டெண்டாக போயிடுச்சுடி என்றாள் கடுகடுப்புடன் நந்தினி. அதற்குள் பேரர் நேராக நந்தினியிடம் வந்து, என்னம்மா சாப்பிட்றீங்க, என்ன இருக்கு என்று நந்தினி சற்று கடுப்பாகவே கேட்டாள். சூடாக சமோசா இருக்குமா, வடை இருக்குது, இட்லி இருக்குது, இடியாப்பம் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும்? நானே இங்கே சூடாக தான் இருக்கேன், கூலிங்காக ஏதாவது 2 பேருக்கும் கொண்டு வந்து கொடு. மேடம், வாட்டர்மெலன், பப்பாயா, சாத்துக்குடி, கிரேப், வாட்டர்மெலன் 2 போயிட்டு வா. முதல்ல வாட்டர்மெலன் கொடுங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கிறோம். ஓகே மேடம், 2 நிமிஷத்தில் கொண்டு வந்து தரேன். ஹலோ, ஒரு நிமிஷம். அப்படி ஒன்றும் கட்டாயம் இல்லை, நீ 20 நிமிஷம் கழிச்சே கொண்டு வா என்று நந்தினி அவனிடம் சொல்ல, அவன் அதிர்ச்சியடைந்தபடி சென்றவன் ஏதோ யோசித்தவனாய், மேடம் பில்லு ஒரே பில்லு தானே என்று கேட்டான். 2 வாட்டர் மிலனுக்கும் ஒரே பில் தான்யா, என்ன உனக்கு இதில் குழப்பம்? இல்லை மேடம், சார் காஃபி குடிச்சிட்ருக்காரு. அதுக்கு? யோ, எனக்கு வாயில் ஏதாவது வந்துடும், எதிர் டேபிள் இருக்கிறவனுக்கெல்லாம் நான் பில் தரணுமா என்று கோபமாக பேரரிடம் சொல்ல, சாரி மேடம், 3 பேரும் ஒன்றா வந்திருக்கீங்களோன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், அவ்வளோதான். அதற்கு பதிலுக்கு உமா ஏதோ சொல்ல வர, இப்போது எதிரில் அமர்ந்திருந்தவன் பேரரிடம், ஹலோ பிரதர், என்ன கன்ஃபியூஸ், ஏன் பாவம் அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்க என்றபடி பர்ஸிலிருந்து ஒரு 50 ரூபாயை எடுத்து டிப்ஸ் கொடுத்து விட்டு, காஃபி பில்லை கவுண்டரில் கொடுத்துக்க, நான் அங்கேயே பில் கட்டிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நேராக வாஷ் பேசின் சென்று லைட்டாக கையையும் உதட்டையும் துடைத்துவிட்டு 3வது டேபிளில் சாப்பிட்டு முடித்த அந்த பெண் குழந்தையிடம் சென்று டாட்டா சொல்வது போல் கையை அசைக்க, அதுவும் பதிலுக்கு கையை அசைத்தது. அங்கிருந்தபடியே தந்தையும் தாயும் குழந்தை கையசைத்த திசையை பார்க்க, அங்கே இவன் சிரித்து கொண்டு கையை அசைத்தபடி போவதை அவர்கள் பார்க்கிறார்கள். நந்தினியும் உமாவும் அவன் செல்வதையே பார்க்க நேராக கவுண்டருக்கு சென்று கேஷ் கவுண்டரில் காஃபிக்கு பில் கொடுத்துவிட்டு கேஷுவலாக ஃபோனை எடுத்து பார்த்துவிட்டு யாருக்கோ ஃபோன் செய்தபடியே அங்கிருந்து வெளியே சென்றான். அவன் சென்று மறைந்தவுடன் நந்தினி கோபமாக உமாவிடம், இவனெல்லாம் எப்படி இவங்க அம்மா எப்படி சொல்லி வளர்த்துருப்பா, நான் சொல்லட்டா என்றபடி உமா சொல்ல ஆரம்பித்தாள். ஏய் இங்கே பாருடா, வெளியில் போனால் ஒழுங்காக போனோமா வந்தமான்னு இருக்கணும், பொம்பளை புள்ளைய பார்க்கக்கூடாது, நான் பார்க்குற பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், எங்கள் அண்ணன் பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
அவளை உனக்கு பிடிக்கலனா உங்கள் அப்பாவோட தங்கச்சி பொண்ணு ஒருத்திருக்கா, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் வேறு எந்த பொண்ணையாவது வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன்னு வையி, நீயும் அவளும் என் முகத்திலே முழிக்கக்கூடாது, சட்டிப்பானையெல்லாம் வெளியே தூக்கிட்டு போக வேண்டியது தான். அப்புறம் உங்கள் அப்பன் சொத்துலேயோ உங்கள் பாட்டன் சொத்துலேயோ 10 பைசா கூட உனக்கு கிடைக்காது, ஜாக்கிரதை. இப்படி தாண்டி அவங்க அம்மாக்காரி சொல்லி வளர்த்துருப்பான்னு நினைக்கிறேன். சரியான இந்த பயலாக இருப்பான் போல இருக்க. ஆ? நந்தினி கோபமாக, இவனெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணி குழந்தைய பெற்று அதுங்களை படிக்க வச்சு ஆளாக்க போகிறான்? ஏய் நந்தினி, அது அவன் பிரச்சனைடி, உனக்கு என்ன? எது எப்படியோ ஒருத்தியோட கர்வம் இன்று அழிந்தது என்றாள் உமா. நந்தினி முறைக்க, அப்போது பேரர் 2 காஃபியை கொண்டு வந்து வைக்க நந்தினி பயங்கர கடுப்பாகி, யோ யாருக்கு அது? நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்? சாரி சாரி மேடம், ஏதோ ஒரு ஞாபகத்தில் பக்கத்து டேபிளுக்கு கொண்டுக்கிட்டு போகிறத உங்ககிட்ட கொண்டு வந்து வச்சுட்டேன், அவ்வளோதான் என்றபடி சென்றுவிட்டு உடனே வேகமாக போய் ஏற்கனவே இவர்கள் ஆர்டர் செய்திருந்த வாட்டர் மிலன் ஜூஸை கொண்டு வந்து வைத்துவிட்டு மறுபடியும் ஏதாவது திட்டி விடுவார்களோ என்ற பயத்தில் சட்டென அங்கிருந்து நகர்ந்தான். உமா மெதுவாக வாட்டர் மெலன் ஜூஸை குடித்தபடியே, என்ன நந்தினி, பையன் ஓவராக கடுப்பேற்றிட்டான் போல இருக்கே, கவலைப்படாத, இந்த திருச்சி மெயின் கார்டு கேட் பக்கம் எங்கேயாவது தான் அவன் சுற்றிக்கிட்டு தெரிவான், ஒரே அமுக்க அமுக்கி விடலாம், தைரியமாறு என்று உமா சொல்ல, நந்தினி ஜூஸை எடுத்தவள் ஸ்ட்ராவை வைத்தவுடன் சரசரவென உள்ளே பாட்டிலில் உள்ள ஜூஸின் உயரம் குறைந்து கொண்டே சென்றது. ஒரே மூச்சில் குடித்துவிட்டு நிமிர்ந்தாள். அவள் கன்னம் சிவந்திருந்தது. நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி 2.